டாக்டர் நடேசன் ஆக்கிட்டாங்க. ஏன் அது மட்டும் நடேச முதலியார் சொல்ல போனதா? 25 மாநிலங்கள்ல 24 மாநிலங்கள்ல சாதி வந்து இருக்கு.
அண்ணன் பேரு JS Rajkumar, life line ஹாஸ்பிட்டல்ஸோட chairman. அது மட்டும் இல்லாமல் லேப்ராஸ்கோபி அறுவை சிகிச்சை பண்றதுல எல்லாம் அண்ணன் பெரிய கில்லாடி. இது எல்லாத்தையும் தாண்டி அண்ணன் படிக்கிற காலத்திலேயே பல கோல்டு மெடல்களை வாங்கின பெரிய வித்தகாரர். அண்ணனை பத்தி ஒரே ஒரு வார்த்தையில சொல்லணும்னா, அண்ணன் ஒரு சகலகலா வல்லவர், பல்துறை வித்தகர். அப்படிப்பட்ட பல்துறை வித்தகரான அண்ணன் சமீபத்தில் ஒரு மேடையில் நம்மூர் ஜாதி சிஸ்டத்துக்கும் ஜாதிக்கும் ஆதரவாக ஒரு பேச்சை பேச போக அது இப்போ சோசியல் மீடியாவில் பெரிய பேசு பொருளாக இருக்குது. அண்ணனை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பொதுவாகவே நம்ம ஆளுங்க எப்படின்னா, நம்ம ஆளுகள்கிட்ட நாலு காசு சேர்ந்ததுக்கு அப்புறம் நாளைக்கு சோத்துக்கு பிரச்சனை இல்லைன்னு ஒரு நிலைமை வந்ததுக்கு அப்புறம் இனிமேல் நம்ம வாழ்க்கையில என்னைக்குமே சோத்துக்கு பிரச்சனையே இருக்க போறதில்ல அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்ததுக்கு அப்புறம் கலாச்சாரத்தை காப்பாத்துறேன், பண்பாட்டை காப்பாத்துறேன், ஜாதியை காப்பாத்துறேன், மதத்தை காப்பாத்துறேன், கடவுளை காப்பாத்துறேன், நம்மளோட முன்னோர் பெருமைகளை எல்லாம் மீட்டெடுக்கிறேன், அப்படி இப்படின்னு பல வேலைகளை செய்வாங்க. ஏன்னா இவங்களுக்கு தான் சோறு ஒரு பிரச்சனை கிடையாது. சோறு பிரச்சனையா இருக்கிறவனுக்கு வாழ்க்கையில 1000 பிரச்சனை. ஸோ அவன் இதையெல்லாம் பேச போறதில்ல. ஆனா சோறு பிரச்சனை இல்லைன்னு என்னைக்கு ஒரு நிலைமை வருதோ அப்ப இவங்களுக்கு இது எல்லாமே பிரச்சனையாக தான் தெரியும். இதெல்லாம் அழியிற கண்டிஷன்ல இருக்குது, இதை நாம மீட்டெடுத்தே ஆகணும், கட்டி காப்பாத்தியே ஆகணும் அப்படின்னு கலாச்சாரத்தின் மேலையும் பண்பாட்டின் மேலையும் ஜாதியின் மேலையும் இன்னும் பிற ஐட்டங்களின் மேலையும் அப்படியே பாசம் பொத்துக்கிட்டு ஊத்தும். அப்படிதான் இந்த டாக்டருக்கும் ஜாதியின் மேலையும் ஜாதி சிஸ்டத்தின் மேலையும் அப்படியே பாசம் பொத்துக்கிட்டு ஊத்தி இருக்குது. ஸோ நம்ம ஊர் இத்து போன ஜாதி சிஸ்டத்தை ஆதரிச்சு இந்த டாக்டர் ஒரு முக்கு முக்கி இருக்கிறாரு. அவர் முக்குன முக்கோட ஒரு சின்ன பிட்டை தான் நான் காட்டியிருக்கிறேன். ஏன்டா முழுசா காட்டலங்கிறீங்களா? அப்புறம் உங்களுக்கு தெரியாதா? Copy right, tea right, Bournvita right, Horlicks ரைட்டுன்னு 1000 right பிரச்சனை வரும். அதனால தான் அதை முழுசா காட்டல. ஆனா அந்த டாக்டர் என்ன பேசியிருக்கிறாருங்கிறத ஒரு 4 வாக்கியத்துல சிம்பிளா சொல்லிடுறேன். அதாவது தமிழ்நாட்டில் ஜாதிக்கு எதிராக ரொம்ப பேசுறாங்களாம், பேருக்கு பின்னாடி ஜாதி போட்டுக்கிறதுக்கெல்லாம் விடவே மாட்டேங்கிறாங்களாம். ஆனா இந்த டாக்டர் அப்படி கிடையாதான். இவரோட ஹாஸ்பிட்டல்ல பிள்ளைமாரு, முதலியாரு, வேளாளர் இந்த 3 ஜாதிக்காரங்களை மட்டும்தான் வேலைக்கு வச்சிருக்கிறாராம். அது செக்யூரிட்டி வேலை பார்க்கறதுல இருந்து, எலக்ட்ரீஷியன் பிளம்பர் ஒர்க்கில் இருந்து, கூட்டுற பெருக்கிற வேலையிலிருந்து, கடைசியா சர்ஜரி பண்ற டாக்டர் வரைக்கும் அத்தனை பேருமே ஒன்று முதலியாரா இருப்பாங்க, இல்லைன்னா பிள்ளைமாரா இருப்பாங்க, இல்லைன்னா வேளாளராக இருப்பாங்க. அவ்வளவுதான். இந்த 3 ஜாதிக்காரங்களை தவிர வேற யாரையும் அண்ணன் அவரோட ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கறது இல்லையா. இதுல என்ன தப்புங்கிறாரு? இவரோட ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற ஒரு டாக்டரோட பேரு நடராஜன். ஆக்சுவலா அவரோட பேரு நடராஜன் முதலியார்னு இருந்திருக்கணும். ஆனா இந்த தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கிற அக்கிரமத்தால அவர் வெறும் நடராஜனா சுத்திக்கிட்டு இருக்கிறாப்புல. இதையெல்லாம் மாத்தணும். டோட்டலா தமிழ்நாட்டோட சிஸ்டமே கரப்ட் ஆகி கிடக்குது. இதையெல்லாம் மாத்தி சிஸ்டத்தையே சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு ரஜினிகாந்துக்கு அடுத்தபடியா சிஸ்டத்தை நான் மாத்த போறேன்னு இவர் கிளம்பி இருக்கிறாரு. இவரால் தமிழ்நாட்டையே மொத்தமா மாத்த முடியுமா முடியாதாங்கிறதுக்கு அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடியே நம்ம ஊர் இத்து போன ஜாதி சிஸ்டத்துக்கு பின்னாடி இருக்கிற பித்தலாட்டம் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துருவான். பொதுவாகவே நம்ம ஆளுங்க இந்த ஜாதி சிஸ்டத்தை காப்பாத்துறதுக்காகவும் ஜாதி சிஸ்டத்தை அப்படியே கட்டி காப்பாற்றி அடுத்த ஜென்ரேஷனுக்கு கன்வே பண்றதுக்காகவும் எப்படி உருட்டுவாங்கன்னா, ஜாதிங்கிறது நம்மளோட கலாச்சாரம்பாங்க, பண்பாடும்பாங்க, பழக்க வழக்கம்பாங்க, பாரம்பரியம்பாங்க, நம்ம முன்னோர்கள் அறிவுபூர்வமாக உருவாக்கி வச்ச ஒரு விஷயம் பாங்க. அதை நம்ம எந்த கேள்வியும் கேட்காம ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே அதை அடுத்த ஜென்ரேஷனுக்கு கன்வே பண்ணிட்டு போகிறது மட்டும்தான் நம்மளோட வேலை. ஜாதியை எதிர்க்கிறதோ ஜாதியை ஒழிக்கணும்னு நினைக்கிறதோ நம்மளோட வேலை கிடையாது. அது அப்படி செஞ்சால் அது தெய்வ குத்தம் ஆயிரும்னு ஆயிரம் வகையில் நம்ம ஆளுங்க அரிப்புக்கு சொரிஞ்சுக்குவாங்க. ஆனால் உண்மையிலேயே இந்த ஜாதிங்கிறது கலாச்சாரமா, பண்பாடா, பழக்க வழக்கமா, பாரம்பரியமா, சயின்ஸா, இல்லை இன்னும் ஏதும் ஈர வெங்காயமான்னு பார்த்தீங்கன்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. கலாச்சாரத்துக்கும் பண்பாட்டுக்கும் இந்த ஜாதி சிஸ்டத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இதோட பித்தலாட்டத்தையும் அயோக்கியத்தனத்தையும் புரிஞ்சுக்கிறதுக்கு இப்போ அந்த வள்ளி கும்மின்னு ஒரு ஐட்டம் இருக்குதுல்ல, அதை எடுத்து பார்த்தீங்கன்னா போதும், அதுலேயே அத்தனை பித்தலாட்டமும் தெளிவாக புரிஞ்சிடும். இப்போ இந்த வள்ளி கும்மியை யார் பெரிய அளவுக்கு நடத்துகிறா, அதை யார் பெரிய அளவுக்கு ப்ரொமோட் பண்ணுறாங்க? கொங்கு பெல்ட்டை சேர்ந்த ஒரு சோகால்டு மேல் ஜாதிக்கார கோஷ்டி தான் அதை பெரிய அளவுக்கு ப்ரொமோட் பண்ணுது. இதை என்ன ஒளிச்சு மறைச்சு பேசிக்கிட்டு கொங்கு பெல்ட்ல இருக்கிற கவுண்டர்கள் தான் இதை பெரிய அளவுக்கு நடத்துறாங்க, அதை பெரிய அளவுக்கு ப்ரொமோட் பண்றாங்க, கொங்கு மண்டலத்தோட பாரம்பரியம் கலாச்சாரம்னு அதுக்கு விளக்கம் சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே இந்த வள்ளி கும்மியை கவுண்டர்கள் எதுக்கு நடத்துறாங்கன்னு பாத்தீங்கன்னா, கவுண்டர்கள் மத்தியில பெரிய பஞ்சாயத்து ஒண்ணு போயிட்டு இருக்குது. அதாவது கவுண்டர்களுக்கும் சரி கவுண்டச்சிகளுக்கும் சரி கல்யாணம்ங்கிறது இப்ப நடந்தாதான் ஆச்சுங்கிற நிலைமை வந்துருச்சு. ஜாதக பொருத்தம் இல்ல, வசதி வாய்ப்பு மேட்ச் ஆகல, பொண்ணுக்கு பிடிச்சா மாப்பிள்ளைக்கு பிடிக்கல, மாப்பிள்ளைக்கு பிடிச்சா பொண்ணுக்கு பிடிக்கலன்னு கண்ணாலம்ங்கிறது கிட்டத்தட்ட கனவு மாதிரி ஆகி போச்சு. அதனால கவுண்டர்களும் சரி கவுண்டச்சிகளும் சரி என்ன பண்றாங்கன்னா, நம்ம சொந்த ஜாதியை நம்பினா வேலையாகாதுன்னு வெளியில கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தயாராகிறாங்க. நிறைய பேர் பண்ணிட்டாங்க. ஸோ கொங்கு கவுண்டர்கள் மத்தியில் இன்டர் காஸ்ட் மேரேஜ் எல்லாம் இப்போ ரொம்ப சர்வ சாதாரணமாக நடக்குது. இந்த யதார்த்தமான உண்மை ஜாதி வெறி கவுண்டர்கள் மத்தியில் பெரிய பீதியை கிளப்பி விட்டுருக்குது. கவுண்டர் ஜாதியே அழிஞ்சு போயிருமோன்னு அவங்களுக்குள்ள ஒரு பயம் வந்திருக்குது. அதுக்கப்புறமா ரூம் போட்டு யோசிச்சிருக்கிறாங்க, எப்படி இந்த பிரச்சனையை தீர்க்கிறது அப்படின்னு அவங்க ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சது தான் இந்த வள்ளி கும்மி ஒயிலாட்டம்ங்கிற நடன கதையெல்லாம். அதாவது இந்த வள்ளி கும்மியின் மூலமா கவுண்டர் ஆண்களையும் கவுண்டர் பெண்களையும் ஒரே இடத்துல சந்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை அவங்க உருவாக்கி கொடுக்குறாங்க. அதாவது சம்பந்தமே இல்லாத கவுண்டர் ஆணையும் கவுண்டர் பெண்ணையும் ஒரே இடத்துல சந்திக்கிறதுக்கு உண்டான ஒரு பிளாட்ஃபார்ம் தான் இந்த வள்ளி கும்மிங்கிறது. அதுக்கப்புறமா அவங்களுக்குள்ள லவ் ஃபார்ம் ஆகி கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் சரி, இல்லை பெரியவங்களா சந்திச்சுக்கிட்டு என் வீட்டில் ஆண் இருக்குது உங்கள் வீட்டில் பெண் இருக்குதா, என் வீட்டில் பெண் இருக்குது உங்கள் வீட்டில் ஆண் இருக்குதா, அப்போ கல்யாணம் பேசிடலாமா அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்து கல்யாணம் நடந்தாலும் சரி, எது எப்படி இருந்தாலும் மொத்தமாக கவுண்டர் ஜாதிக்குள்ளதான் அது நடக்கும். வேற ஜாதியில போய் கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய அவசியம் கொஞ்சம் குறையும். ஸோ ஜாதி காப்பாற்றப்படும். இதுதான் வள்ளி கும்மியை கவுண்டர்கள் பெரிய அளவுக்கு ப்ரொமோட் பண்றதுக்கு உண்டான உண்மையான காரணம். ஆனா அவங்க பப்ளிக்ல என்ன சொல்றாங்க, வள்ளி கும்மியை கலாச்சாரம்ங்கிறாங்க, பண்பாடுங்கிறாங்க, பாரம்பரியம்ங்கிறாங்க, இன்னும் என்னென்னவோ சொல்றாங்க. அதை நம்ம காப்பாத்தியே ஆகணும்னு அள்ளி விடுறாங்க.
வள்ளி கும்மிங்கிறது கலாச்சாரம் பண்பாடெல்லாம் ஒன்றும் கிடையாது, அது ஒரு கடைஞ்செடுத்த பித்தலாட்டம்னு கவுண்டர்கள் வாயாலேயே உங்களால் ஈஸியாக சொல்ல வைக்க முடியும். அதுக்கு நீங்கள் கவுண்டர்களோட கத்தி எடுத்தாலாம் ஒன்றும் சண்டை போட தேவையில்ல. சிம்பிளாக ஒரே ஒரு விஷயம் பண்ணீங்கன்னா போதும். அந்த வள்ளி கும்மியை அத்தனை ஜாதிக்காரனுங்களும் ஆடினீங்கன்னா போதும், கவுண்டர்களே அது கடைஞ்செடுத்த பித்தலாட்டம்ன்றவாங்க. அது எப்படியா கலாச்சாரமாகும்? வள்ளிக்கும் எங்களுக்குமே எந்த சம்மந்தமும் கிடையாது. இதில் வள்ளி பேரில் நாங்கள் கும்மி வேற அடிக்கணுமா? காலங்காலமாக நாங்கள் சோத்துக்கே கும்மி தான் அடிச்சுக்கிட்டு இருந்தோம். இன்னும் இந்த வள்ளி கும்மியை ஆடி மறுபடியும் பழைய மாதிரி சோத்துக்கு கும்மி அடிக்கணுமா? போங்கடா டேய், போய் புள்ளக்குட்டியில படிக்க வைங்கடா அப்படின்னு கவுண்டர்களே கூச்சப்படாமல் பேசுவாங்க. அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், வள்ளி கும்மியை அத்தனை ஜாதிக்காரங்களும் ஆடணும். குறிப்பாக கவுண்டர்களால் கீழ் ஜாதின்னு சொல்லப்படுற ஜாதிக்காரங்க அந்த வள்ளி கும்மியை ஆடிட்டாங்கன்னா போதும், அடுத்த நாளே வள்ளி கும்மிக்கு கவுண்டர்கள்லாம் பாடையை கட்டிடுவாங்க. கண்டவன்லாம் ஆடுறான், அது எப்படியா நம்ம கலாச்சாரமாகும்? போங்கயா போய் வேலையை பாருங்கயா, கும்மி அடிக்கிறாங்களாம் கும்மி அப்படின்னு கவுண்டர்கள்லாம் பொங்கி தள்ளிடுவாங்க. அப்புறம் புதுசாக ஒரு நடனத்தை கண்டுபிடிப்பாங்க, அதுக்கு புதுசாக ஒரு கதை சொல்லுவாங்க, அதையும் இப்படி எல்லாரும் ஆட ஆரம்பிச்சா அதுக்கு அந்த நிலைமை தான். நம்ம ஊரில் கலாச்சாரம் பண்பாடுங்கிறதுக்கு பின்னாடி இருக்கிற பித்தலாட்டம் இதுதான். ரைட், இப்போ இந்த டாக்டர் மேட்ருக்கு வரேன். டாக்டர் என்ன சொல்றாருன்னா, 24 மாநிலங்களில் ஜாதி இருக்குது, தமிழ்நாட்டில் மட்டும்தான் இல்லைங்கிறாரு. அதுவே உண்மை கிடையாது. தமிழ்நாட்டிலையும் ஜாதி இருக்குது, பேருக்கு பின்னாடி தான் இங்கே யாரும் ஜாதி போடுறது இல்லையா தவிர எல்லாம் அவன் மனசுல ஜாதி எல்லாம் அப்படியே தான் இருக்குது. மற்ற மாநிலங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன வித்தியாசம்னா, இந்த திராவிட கட்சிகள் ஃபாலோ பண்ண சமூக நீதி கொள்கையால கல்வி பரவலாக போய் சேர்ந்துருக்குது. எல்லா ஜாதிகாரங்களுக்கும் ஓரளவுக்கு எஜுகேஷன் கிடைச்சிருக்குது. ஸோ அதன் மூலமா பரவலாக பல ஜாதிக்காரங்க எம்பவர் ஆயிருக்கிறாங்க. அதுலேயும் இந்த 69% ரிசர்வேஷன்னால அதிகாரத்தில் பல ஜாதிக்காரங்க வந்து பரவலாக உக்காந்துருக்கிறாங்க. இதுதான் தமிழ்நாட்டுக்கும் மற்ற மாநிலங்களுக்கும் இருக்கிற வித்தியாசமே தவிர இங்க ஜாதியெல்லாம் அடியோடெல்லாம் ஒன்றும் ஒளிஞ்சு போயிடல, அதெல்லாம் அவன் மனசுல அப்படியே தான் இருக்குது. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் ரொம்ப நேரம் பேசிட்டேன், எனக்கு மூச்சு இறைக்குது. இந்த டாக்டர் கிட்ட சில கேள்விகளை கேட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். ஏன்னா அந்த கேள்விகளை அந்த மாதிரி ஒரு டாக்டர் கிட்ட தான் கேட்க முடியும். ஏங்க டாக்டர், குழந்தைக்காக ஒரு ஆணும் பெண்ணும் இணையறாங்கல்ல, அதுல முதல்ல ஜாதி உருவாகுமா இல்ல குழந்தை உருவாகுமா? ஒரு பெண் தான் கர்ப்பமா இருக்கிறமா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கே ஒரு கோடு டெஸ்ட் ஒன்று பண்ணுவாங்கல்ல, ஒரு கோடு வந்தா கர்ப்பமா இல்ல, ரெண்டு கோடு வந்தா கர்ப்பமா இருக்கிறோம்னு. அதுல ஒரே ஜாதிக்குள்ள கல்யாணம் பண்ணியிருந்தா எத்தனை கோடு வரும், அது என்ன கலர்ல இருக்கும்? வேற வேற ஜாதியில கல்யாணம் பண்ணியிருந்தா எத்தனை கோடு வரும், அது என்ன கலர்ல இருக்கும்? இதையெல்லாம் கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா நீங்க தானே டாக்டர். அது மட்டும் இல்லாம உங்க ஹாஸ்பிட்டல்ல MRI scan, CD ஸ்கேன்னு ஏகப்பட்ட ஸ்கேன் மிஷின் வச்சிருப்பீங்கல்ல, அந்த மிஷின்லாம் ஜாதியை கண்டுபிடிக்குமா இல்ல வியாதியை கண்டுபிடிக்குமா? எனக்கு தெரிஞ்ச எந்த ஸ்கேன் மிஷினும் ஜாதியை கண்டுபிடிக்காத, வியாதியை வேணும்னா ஒரு மாதிரி குத்து மதிப்பா கண்டுபிடிக்கும். ஸோ ரொம்ப முக்கியமான ஜாதியவே கண்டுபிடிக்க துப்பில்லாத அந்த மிஷின்கள்லாம் எதுக்குங்கிறேன், தூக்கி குப்பையில எரிஞ்சிருங்கன்றேன். அநேகமா இந்த சிடி ஸ்கேனு, MRI scan எல்லாம் வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சதுனால தான் அதால ஒருத்தன் என்ன ஜாதி தான் அக்யூரேட்டா கண்டுபிடிச்சு சொல்ல முடியலன்னு நினைக்கிறேன். அதனால நம்ம ஊர் ஜாதி வெறி டாக்டர்கள்லாம் என்ன பண்றீங்கன்னா, ஒரு மனுஷனை ஸ்கேன் பண்ணாலே அவன் என்ன ஜாதிக்காரன் தான் பர்ஃபெக்டா கண்டுபிடிச்சு சொல்ற மாதிரி அக்யூரேட்டா ஒரு மிஷினை கண்டுபிடிங்க. நம்ம ஆளுகளுக்கு அது பெரிய உதவியா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு தேதிக்கு ஜாதிக்கெல்லாம் எந்த மீனிங்கும் இல்லைங்கிற மாதிரி மாறிக்கிட்டு இருக்குது.
எல்லா ஜாதிக்காரங்களும் படிக்கிறாங்க, எல்லா ஜாதிக்காரங்களும் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, எல்லா ஜாதிக்காரங்களும் பெரிய அளவுக்கு பணம் சம்பாதிக்கிறாங்க. ஸோ ஜாதிங்கிறதுக்கு மீனிங்கே இல்லாமல் போயிட்டு இருக்குது. நீங்கள் கண்டுபிடிக்கிற அந்த மிஷினு ஜாதி வெறியர்களுக்கெல்லாம் பேர் உதவியாக இருக்கும். அவ்வளோதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.